எல்லாருக்குமே ஒரு கருத்து இருக்குமா எடப்பாடி அண்ணன் மீது விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக அப்படியே சொல்லலாம் டெய்லி ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து என்னை திட்டலாம் தற்கொறின்னு சொல்லலாம் படிப்புக்கு போனால் கொச்சைப்படுத்தலாம் நான் செய்யக்கூடிய வேலையை கொச்சப்படுத்தலாம் ஆட்டை வெட்டலாம் இதெல்லாம் பண்ணுவீங்க

எல்லா தலைவர்களுக்கும் மதிப்பளிக்கிற முக்கியமான மூத்த தலைவர்கள் அறிவுரை ஏத்துக்கிற ஆனா சில விஷயத்துல நமக்குன்னு பாலிடிக்ஸ்ல ஓன் ஸ்டைல் இருக்கும் நம்ம எல்லாத்தையும் காப்பீடுக்க ஆரம்பிச்சோம்னா எந்த வழியில் போறோம்னே தெரியாம இங்கே மாட்டிக்கும் அவர்களிடையே கையை காலை பிடிச்சி பதவிக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க அப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைவர்கள் எங்க போனாங்க அந்த தலைவர்கள் பேசியிருக்கலாமே கையை காலை பிடித்து வந்தான் வேலை செய்யாம உழைக்காமல் வந்தான் விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய பால் கிறந்தது எனக்கு தெரியுமல்ல விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க இருபது வருஷம் ஆனால் அது எனக்கு தெரியுமல்ல அதனால இது அது கேட்கல வரல பதில் சொன்னா பதில் அடி இருக்கும் அப்படித்தான் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பிஹேவ் பண்ணேன் கேள்வி கேட்டா பதில் எப்பாச்சும் நோ கமெண்ட் சாரி ப்ளீஸ் ஆனா எனக்கு தவிர்க்க தெரியும் அது மக்களை ஏமாத்துற வேலை என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல எதுக்கு அரசியல்வாதியா இருக்கணும் சாரி நோ கமெண்ட்

சரி எழுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்கு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு எழுபது வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி அண்ணன் பேசின பேச்சு சரியா முப்பத்தொன்பது வயசு அண்ணாமலையை விடுங்க எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது சரியா அதுக்கு ஜெயக்குமார் அண்ணன் விளக்கம் கொடுத்துரு கைய கால பிடிச்சு கைய பிடிச்சு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன் கைய கால பிடிச்சு அப்படி அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் கர்நாடகால பிஜேபி அரசாக இருந்தாலும் உண்ணாவிரதம் நடக்குது மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சர் பிஜேபியை சார்ந்தாலும் ரிசீவ் பண்ண போறதில்லை தமிழகத்தை முதன்மைப்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றேன் ஒரு தேசிய கட்சி எதற்கு தமிழக மக்களுக்கு அந்த அரசியல் விரும்புறாங்க அதை எதிர்பார்க்கிறான் காங்கிரஸ் போல நாமும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான் ஆனால் இவர்கள் இந்த கையோ முயோன் கத்தறதெல்லாம் விட்டுட்டு அதிமுக அவனுடைய தலைவர் அன்னைக்கு என்ன ஆயி போச்சுனா எழுவது வயசுக்கு மேல சில தலைவர்கள் டை அடிச்சிட்டு இளைஞர்னு நினைச்சுக்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் டையடிச்சா இளைஞன் நினைச்சுக்கிறாங்க இளைஞன் டையடிக்கிறது இல்ல பேச்சுல செயல்ல வீரத்துல ஆற்றல்ல மக்கள்கிட்ட பேசக்கூடியதுல தான் இருக்கோ தவிர டையடிக்கிறதுல இளைஞர் பண்பு கிடையாது அதனாலதான் மறுபடியும் சொல்லிக்கிறேன் பேசுனீங்கன்னா திரும்ப பேசுவேன் இன்னைக்கு இது போன்ற அநாகரிகமான அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது நான் இங்கே வந்திருப்பது மாற்றம் நல்ல விஷயத்தை பேசுவோம் வேலை வாய்ப்பை பத்தி பேசுவோம் நீர் மேலாண்மை பத்தி பேசுவோம் சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுவோம் பேசுறதுக்கு என்னைய விடுங்க அதுக்கு வாங்க போட்டி போட்டு பேசுவோம் உங்களுக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பிஜேபிக்கு என்ன விஷன் ஃபார் தமிழ்நாடு பேசுவோம் மக்கள் மன்றத்தில் வைப்போம் தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தால் வேகமாக ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் நீங்களும் சொல்லுங்கள் நாங்களும் சொல்லுவோம் டிபேட்டுக்கு வருவோம் அதை விட்டுட்டு நான் பழைய பஞ்சாங்கத்தை தூங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது எண்பதுன்னு பேசிட்டு ஆனால் என்னை பொறுத்தவரை நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறேங்கன்னா அந்த பக்கமும் அந்த நியாயமும் இருக்கணும்